நோய் வந்ததை சரி பண்ணுறதுக்கும் நோய் வராமல் இருக்கிறதுக்கும் தெளிவான விளக்கங்கள், நிறைய எக்ஸ்ட்ரா டெக்ஸ்ட்டு எவிடன்ஸ் கொடுத்தது வந்து சித்த மருத்துவம் மட்டும்தான். நீங்கள் பைல்ஸ் நல்லா ஒரு பெயின்ஃபுல்லாக இருப்பாங்க, ஒரு நல்லா வீங்கி இருக்கும். இவங்களுக்கு வெறும் உள்ளுக்கு மருந்து சாப்பிடாம 3 நாள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்டில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சா 10 நாள் 15 நாளில் எனக்கு தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆயில் பாத் எடுத்தாங்கன்னா அக்யூட்டாக உடனே குறைஞ்சிரும். ஸோ நார்மலாக நல்லெண்ணெய் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ சிம்பிளாக நீங்கள் வீட்டில் பயன்படுத்தணும்னா நல்லெண்ணெயே போதுமானது. கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சி. நான் சொன்ன அந்த ராஜ உறுப்புகளான 5 உறுப்புகள், ஹார்ட்டு, லிவரு, நுரையீரல், நம்மளுடைய பித்தப்பை, இது எல்லாமே நல்ல ரெஜுனேட் ஆகும். ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு வந்தாலே போதுமானது. இதை ப்ராப்பராக பண்ணணும். எண்ணெய் தேய்க்கும் பொழுது காலையில் சூரியன் உதிக்கிற நேரத்தில் எண்ணெய் தேய்க்கணும். உதிச்சு ரொம்ப நேரம் கழிச்சு தேய்க்கக்கூடாது. இப்போ 6:30 மணிக்கு சூரியன் உதயம் ஆகுதுன்னா அந்த நேரத்தில் தான் நம்ம எண்ணெய் தேய்க்க ஆரம்பிக்கணும். இது எண்ணெய் தேய்ச்சிட்டு, எண்ணெய் தேய்க்கிறதுனா தலைக்கு மட்டும் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாக தேய்க்க சொல்கிறாங்க. எண்ணெய் படாமல் இடமே இருக்கக்கூடாது. இப்போ தலைக்கு மட்டும் எண்ணெய் வச்சுட்டா தலை கூலாயிடும், உடம்பு சூடாகவே இருக்கும். ஸோ மறுபடியும் அது டிசீஸாக மாறும். ஸோ அதனால் எண்ணெய் தேய்ச்சிட்டு 45 மினிட்ஸில் வெது வெதுப்பான தண்ணியில் மட்டும்தான் குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதுக்கப்புறம் அன்னைக்கு மதியம் தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அன்னைக்கு தூங்கணும். வாரத்துக்கு 2 எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, வருடத்திற்கு 2, 6 மாதத்துக்கு ஒரு நாள் வயிறை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது. நான் எப்படி பேதிக்கு சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒன்று தான் சித்த மருத்துவத்துடைய இந்த டீடாக்சிஃபிகேஷனில் ஒரு சிறந்த எக்ஸாம்பிளாக சொல்லுவேன். கால ஒழுக்கம், நாள் ஒழுக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணால் மட்டுமே நோய் இல்லாமல் நம்ம இன்னும் நாள் வாழ முடியும்.
Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சித்தா மற்றும் வர்மக்கலை நிபுணர் Dr Thirugnanam அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயம் டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர். இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு நம்ம ரொம்ப காமனா எல்லா இடத்துலயும் பாக்குறது என்ன அப்படின்னா, ஒரு வயது வரைமுறையே இல்லாம எல்லாருக்கும் நோய் வர்றது அப்படிங்கிறது தான். குழந்தையில இருந்து வயதானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கிறத பார்க்க முடியுது. அண்ட் டெத் அப்படின்றதையும் ரொம்ப சீக்கிரமா நம்ம ஜென்ரேஷன் வந்து பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நோய் இல்லாம வாழணும், ரொம்ப நாள் நீண்ட நாள் நம்ம வாழணும் அப்படின்னா அதற்கு சித்தர்கள் என்ன மாதிரியான வழிமுறைகள் நம்ம சொல்லியிருக்காங்க, வாழ்வியல் முறையில நம்ம எதெல்லாம் மாற்றம் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும், குறிப்பா நோய் இல்லாம நீடூடி ரொம்ப நாள் வாழணும் அப்படின்னா அதற்கு என்னெல்லாம் விஷயம் சொல்லியிருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்க டாக்டர்.
ஆக்சுவலி சித்தர்களுடைய ஒரு பெரிய ரகசியமே இதில் தான் அடங்கியிருக்கு. சித்தர்கள் வந்து அவங்க எதை நோக்கி அவங்களுடைய பயணங்கள் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இறைநிலை அடைதல். நான் வந்து இந்த கஷ்டங்கள்லாம் எதுவுமே படக்கூடாது, எனக்கு எல்லாமே இது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே கஷ்டங்களாக இருக்குது, குடும்பமாக இருக்கட்டும், என்னுடைய லைஃப் இருக்கட்டும், டே டு டே ஆக்டிவிட்டி இருக்கட்டும், இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இறைநிலையை எப்படி அடையிறதுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக போகிறாங்க. அந்த இறைநிலை அடையும் பொழுது தான் அவங்க வந்து ரிவர்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. அப்போது நான் ரொம்ப நாள் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் இறைநிலையை அடைய முடியும் அப்படின்னு அவங்க ரிவர்ஸ் பண்ணி பார்க்கும்பொழுது தான், திரும்பி பார்க்கும்பொழுது அப்போ உடல் ஆரோக்கியமாகவும் மனம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் இறைவனிடத்துல போய் சேர முடியும். அப்போ அதுக்கு என்னென்ன நீட்ஸ் இருக்குது, அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு உருவானது தான் இந்த சித்த மருத்துவமே. ஸோ எந்த மருத்துவத்துக்கும் இல்லாத ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் அப்படின்னா, மனுஷன் ரொம்ப நாள் உயிரோட வாழ்வதற்கும் நோய் இல்லாமல் இருப்பதற்கும் ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்லேயும் க்யூரேட்டிவ் ஆஸ்பெக்ட்லேயும் நோய் வந்ததை சரி பண்ணுறதுக்கும் நோய் வராமல் இருக்கிறதுக்கும் தெளிவான விளக்கங்கள், நிறைய எக்ஸ்ட்ரா டெக்ஸ்ட்டு எவிடன்ஸ் கொடுத்தது வந்து சித்த மருத்துவம் மட்டும்தான்.
குறிப்பா 2 விஷயம் ரொம்ப முக்கியம் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஒண்ணு வந்து எண்ணெய் தேய்த்து குளித்தல், இன்னொன்னு வந்து உடம்ப வந்து சுத்தம் செய்யறது, டீடாக்ஸ் அப்படின்ற முறை. இந்த 2 முறை பத்தி எங்களுக்காக இன்னைக்கு நிகழ்ச்சியில விளக்கமா சொல்லுங்க.
அந்த ரகசியங்களில் முதல் ரகசியமாக வேணால் இதை நம்ம சொல்லலாம். ஸோ எண்ணெய் தேய்த்து குளித்தலும் இந்த டீடாக்ஸ் பண்ணக்கூடிய பேதிக்கு மருந்து எடுத்தல், சரிங்களா? இதில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து ஒரு வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்கிறாங்க. ஸோ வாரத்தில் 2 நாள் பேதிக்கு மருந்து சாப்பிட்றது வந்து ஒரு வருடத்தில் 2 நாள், வாரத்தில் 2, வருடத்தில் 2, இதுதான் முக்கியமான ரகசியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாரத்துக்கு 2 நாள் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், வருஷத்துக்கு 2 நாள் பேதிக்கு எடுக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்குமே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு சில பேர்லாம் வந்து நைட்டு தலையில் எண்ணெய் வச்சு தூங்கிட்டு காலையில் தேய்ச்சி குளிப்பாங்க. இதெல்லாம் டூ டேஞ்சர். இப்போ இதை என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எண்ணெய் தேய்ச்சி குளித்தேன் எனக்கு கோல்ட் ஆயிடுச்சுன்னு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது மேலே ப்ளேம் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு ப்ராசஸ் வந்து ப்ராப்பராக சொல்லியிருக்காங்க. எண்ணெய் தேய்க்கும் பொழுது காலையில் சூரியன் உதிக்கிற நேரத்தில் எண்ணெய் தேய்க்கணும். உதிச்சு ரொம்ப நேரம் கழிச்சு தேய்க்கக்கூடாது. இப்போ 6:30 மணிக்கு சூரியன் உதயம் ஆகுதுன்னா அந்த நேரத்தில் தான் நம்ம எண்ணெய் தேய்க்க ஆரம்பிக்கணும். இது எண்ணெய் தேய்ச்சிட்டு, எண்ணெய் தேய்க்கிறதுனா தலைக்கு மட்டும் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாக தேய்க்க சொல்கிறாங்க.
ஓகே, எந்த எண்ணெய் பயன்படுத்தணும் டாக்டர்?
ஸோ நார்மலாக நல்லெண்ணெய் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ சிம்பிளாக நீங்கள் வீட்டில் பயன்படுத்தணும்னா நல்லெண்ணெயே போதுமானது. நல்லெண்ணெய், தேங்காய், விளக்கெண்ணெய், இது வந்து அவங்களுடைய உடல் வாகுக்கும் நோய் நிலைகளுக்கு பொறுத்தும் மாற்றி மாற்றி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் மருந்துகளாகவும் யூஸ் பண்ணுறோம். மருந்துகளில் அந்த எண்ணெய்களில் மூலிகை சரக்குலாம் சேர்த்து கொதிக்க வச்சு மருத்துவ எண்ணெய்களாகவும் யூஸ் பண்ணுறோம். காமனாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து வழக்கமாக விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இது மூணுமே சிறந்தது. இதில் சிறந்தது அப்படின்னு சொன்னால் நான் வந்து நல்லெண்ணெயை சொல்லுவேன். நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலே போதும். காலையில் தூங்கி எழுந்ததுலேருந்து சூரிய உதயமானதுலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே எண்ணெய் தேய்ச்சிட்டு 45 நிமிஷம் தான் உடம்புல எண்ணெய் ஊறணும்.
ஓகே, தலையில இருந்து கால் வரைக்கும் எண்ணெய்.
கால் வரையும் எண்ணெய் படாமல் இடமே இருக்கக்கூடாது. இப்போ தலைக்கு மட்டும் எண்ணெய் வச்சுட்டா தலை கூலாயிடும், உடம்பு சூடாகவே இருக்கும். ஸோ மறுபடியும் அது டிசீஸாக மாறுவது. ஸோ அதனால் எண்ணெய் தேய்ச்சிட்டு 45 மினிட்ஸில் வெது வெதுப்பான தண்ணியில் மட்டும்தான் குளிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எண்ணெய் தேய்ச்சிட்டு நார்மல் தண்ணியில் குளிக்கிறாங்க. ஸோ எண்ணெய் தேய்க்கிற அன்னைக்கு வெது வெதுப்பான தண்ணியில் தான் குளிக்கணும். இதோட பயிர் வகைகளுடைய அரைப்பு, இப்போ நலுங்கு மாவாக இருக்கட்டும், பாசி பயிர் அரைப்பாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பவுடர் ஃபார்மை தான் தேய்ச்சி குளிக்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிட்டு சோப்பு நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது அந்த எண்ணெய் சிக்கு வந்து உடம்புலேயே இருக்கும்.
ஓங்க.
ஸோ அது சரியாக போகாது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு பவுடர் ஃபார்மை நீங்கள் தேய்ச்சி குளிக்கும் பொழுது தான் அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து நரிஷ்மெண்ட் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணும்போது சம் டிஃபிகல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதுக்கப்புறம் அன்னைக்கு மதியம் தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அன்னைக்கு தூங்கணும்.
ஏன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலே நல்ல தூக்கம் வரும்.
தூக்கம் வரும். அதை மெயின்டைன் பண்ணும். அதை எண்ணெய் தேய்ச்சிட்டு மதியம் தூங்கக்கூடாது.
இன்னொன்று பர்டிகுலராக சொல்கிறது வந்து எண்ணெய் தேய்க்கிற அன்னைக்கு எதுவும் ஹார்டான ஃபுட்டே சாப்பிடக்கூடாது, குறிப்பாக நான்வெஜ்.
ம். எதனால சார்?
ஸோ அது வந்து உடம்பு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும், பிளட் ஃப்ளோ எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு இடத்துக்கு மட்டும் ஹெவினஸ் அதிகமாகும், இன்டைஜஷன், அதை தொடர்ந்து நிறைய டிசீஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பொதுவாக வந்து தீபாவளினாலே எண்ணெய் தேய்ச்சிட்டு நிறைய நான்வெஜ் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. அடுத்த நாள்லேருந்து நோய் டெவலப் ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஸோ அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் தவறுகளாக பயன்படுத்திட்டு நம்ம எண்ணெய் குளியல் மேலே நிறைய ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நான் சொன்ன மாதிரி அந்த தேய்க்கிற நேரம், உடம்பு ஃபுல்லாக தேய்க்கிறது, சுடுதண்ணியில் குளிக்கிறது, அரைப்பு பொருள் வச்சு உடம்புல தேய்ச்சி குளிக்கிறது, மதியம் தூங்காமல் இருக்கணும், ஹெவி ஃபுட் இல்லாமல் லைட் ஃபுட் சாப்பிடணும்.
ம்.
இந்த ப்ராப்பராக எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அடுத்த நாள்லேருந்து இன்னும் நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. இப்போ நான் ஏற்கனவே ஒரு நாள் எனக்கு டல்லாகவே இருக்குது, எந்த வேலை செய்யறதுக்கு எனக்கு சுறுசுறுப்பு இல்லை அப்படின்னா நான் சொன்ன ப்ரொசீஜரில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கனாலே அடுத்த நாள்லேருந்து நல்ல ஒரு பிரிஸ்னஸ் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இது வந்து வாரத்தில் 2 அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணலாம்.
சரி, இந்த எண்ணெய் தேய்த்து குளித்தல் முறை நீங்க சொன்னீங்க. இதுல ஆண்களுக்கு சில நாட்களும் பெண்கள் சில நாளும் தான் குறிப்பிட்ட நாட்கள்ல தான் குளிக்கணும்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி என்ன இருக்கு?
அது வந்து இடைக்காலத்தில் வந்தது தான். ஸோ அது வந்து அதில் விஷயம் கிடையாது. அது நாள் வந்து ஆண்களுக்கு வந்து புதன் ஞாயிறு அதை சொல்கிறாங்க, பெண்களுக்கு வந்து செவ்வாய் வெள்ளி சொல்கிறாங்க. அது வந்து என்னுடைய உடன்பாடு கிடையாது. அது வந்து இடைக்காலத்தில் வந்தது. அது நீங்கள் எடுக்கணும்னா டைம் வாரத்துக்கு 2 நாள், அதை நீங்கள் டியூரேஷன் வச்சுட்டு அடுத்தடுத்து இல்லாமல் ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம், இல்லை 3 நாளைக்கு ஒரு டைம், 3 நாளைக்கு ஒரு டைம் கரெக்டானது.
ஓகே.
3 நாளைக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய உடல் வாகுக்கு, அப்போ அந்த காலத்தில் வந்து எல்லாம் உறுதியாக இருந்தாங்க, உடல் உழைப்பு அதிகமாக இருந்துச்சு. அப்போ வந்து வாரத்துக்கு 2 நாள் தேவைப்பட்டுச்சு. ஆனால் இப்போ என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு நான் அட்வைஸ் பண்ணுறது வாரத்துக்கு 1 நாள் போதுமானதாக இருக்குது.
ஓகே.
ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு வந்தாலே போதுமானது. இதை ப்ராப்பராக பண்ணணும். இதை வந்து வாரத்துக்கு 2, வருடத்தில் 2. பேதிக்கு நீங்கள் நினைப்பீங்க, ஐயோ எனக்கு 2 டைம் லூஸ் மோஷனாலே நான் டயர்டாயிடுறேன், நான் எப்படி பேதிக்கு சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒன்று தான் சித்த மருத்துவத்தினுடைய இந்த டீடாக்சிஃபிகேஷனில் ஒரு சிறந்த எக்ஸாம்பிளாக சொல்லுவேன். நீங்கள் நார்மலாக லூஸ் மோஷன் ஆகிறதுக்கும் அதில் வரக்கூடிய டயர்ட்னஸ், இந்த மருந்து கொடுத்து லூஸ் மோஷன் ஆகும்போது டயர்ட்னஸே இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில பேஷண்ட்ஸ்க்குலாம் நான் காலையில் 5 மணிக்கு மருந்து கொடுத்துட்டு பேதி ஆனதுக்கப்புறம் பேதி நின்றுடும். நின்னதுக்கப்புறம் அவங்க காலையில் ஃபுட்டு சாப்பிட்டு வேலைக்கே போக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கான மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ வாரத்துக்கு 2 எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, வருடத்திற்கு 2, 6 மாதத்துக்கு ஒரு நாள் வயிறை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது. இப்போ நீங்கள் இந்த பேதிக்கு மருந்து சாப்பிட்றத நான் என்ன எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் குடிக்கிற தண்ணி அப்படியே வெளியில் வரும். ஸோ அதுதான் ஃபுல் பியூரிஃபிகேஷன். நீங்கள் பேதிக்கு மருந்து எடுக்கும்பொழுது நீங்கள் சுடு தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். நான் இதை மோஸ்ட்லி நீங்கள் டாக்டருடைய கன்சல்டேஷனில் பண்ணுறது தான் நல்லது. இது நீங்கள் வீட்டில் செய்கிறது வந்து அந்தளவுக்கு அட்வைசபிள் இல்லை. ஸோ நான் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. அந்த மெடிசன்ஸை அவங்க சொல்கிற ப்ரொசீஜரில் நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் சொல்கிறதெல்லாம் இருக்கும். இந்த மருந்து எடுத்த அரை மணி நேரத்தில் பேதியாக ஆரம்பிக்கும். சுடு தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். சுடு தண்ணி குடிக்க குடிக்க மோஷன் போய்கிட்டே இருக்கும். எப்போ அதை நிறுத்தணும் அப்படின்னா, நீங்கள் சுடு தண்ணி குடிக்கிறது தண்ணி அப்படியே வெறும் தண்ணியாக வெளியில் வர ஆரம்பிக்கும். அதுதான் ஃபுல்லாக டீடாக்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கான இண்டிகேஷனை நாங்கள் பார்க்குறோம். ஸோ இது எப்படி நிறுத்த முடியும் அப்படின்னா, இதுலேயே ஒரு அமேசிங்கான ஒரு இது பார்ப்போம். வெறும் மோர், தயிர். நீங்கள் மோர் குடிச்சிங்கன்னா உடனே ஸ்டாப் ஆகிடும்.
ஓகே.
இப்போ நீங்கள் லூஸ் மோஷன் டிசீஸில் வர்றதுக்கு நீங்கள் மோர் குடிச்சிருப்பீங்க. ஆனால் நான் மருந்துகள் கொடுத்து பேதியாக்கும் பொழுது ஒரு கிளாஸ் மோர் குடிச்சிட்டு அந்த மோர் சாதம் சாப்பிட்டா அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஸோ அன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ்டாக இருந்தால் அடுத்த நாள்லேருந்து உங்கள் ரொட்டீன் லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் பேதிக்கு எடுக்கிறதையும் ப்ராப்பராக ஒரு மனுஷன் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம்.
ஓகே. ஸோ இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுனால குறிப்பிட்ட ஏதாவது நோய்கள் வந்து குணமாகும் அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா டாக்டர்?
இதில் நிறைய பேருக்கு வந்து எண்ணெய் தேய்க்கிறது வந்து வெறும் உடம்பு ஹீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற இப்போ கண்ணு குளிர்ச்சி இதெல்லாம் இருக்கிறத விட பைல்ஸ் பேஷண்ட்டுக்கு குறிப்பாக நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. நீங்கள் பைல்ஸ் நல்லா ஒரு பெயின்ஃபுல்லாக இருப்பாங்க, ஒரு நல்லா வீங்கி இருக்கும். இவங்களுக்கு வெறும் உள்ளுக்கு மருந்து சாப்பிடாம 3 நாள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்டில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சா 4வது நாள் அந்த பைல்ஸ் பெயின் குறைய ஆரம்பிச்சிடும். அக்யூட்டாக வர்றது, நான் சொல்கிறது ரொம்ப நாள் இருக்கிறது இல்லை, இமீடியட்டாக வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு அக்யூட்டாக ஒரு 10 நாள் 15 நாளில் எனக்கு தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆயில் பாத் எடுத்தாங்கன்னா அக்யூட்டாக உடனே குறைஞ்சிரும்.
ஓகே.
இது இல்லாமல் கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சி. நான் சொன்ன அந்த ராஜ உறுப்புகளான 5 உறுப்புகள், ஹார்ட்டு, லிவரு, நுரையீரல், நம்மளுடைய பித்தப்பை, இது எல்லாமே நல்ல ரெஜுனேட் ஆகும். உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நோய் இல்லாம வாழ்றதுக்கு சித்தர்கள் சொன்ன 2 முக்கியமான விஷயங்கள், எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, உடல் கழிவுகளை வெளியேற்றுறது. இந்த 2 முறையும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயம் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி, வணக்கம்.